நம்ம ஆலத்தங்கரை டீம் இன்றைக்கி எங்கே கபடி மேட்ச்சுக்கு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூரில் செங்கேரிப்புத்தூர் அப்படின்ற ஊரில் நடக்கிற கபடி டோர்னமெண்ட்டில் கலந்துக்க போகிறோம். வாங்க போகலாம்.
அந்த பூர் நல்லா இருக்கும்.
சரி, ஆரம்பம் இருக்கு என் ஃபோனு. இப்பவுமே நான் ஆரம்பிக்கேன். இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பஸ் ஸ்டாப்புக்கு தான் போயிட்டு இருக்கோம். திருப்பூர் பஸ் ஸ்டாப்புக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எப்படியோ 1 கிலோமீட்டர் நடந்து பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டோம். இனி அடுத்து அந்த ஊருக்கு தான் போக போகிறோம், செங்கேரிப்புத்தூர். ஃபோன் அடிச்சா நீங்கள் தானே கேட்குறாங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த ஊருக்கு வந்துட்டோம், செங்கேரிப்புத்தூருக்கு. இனி இங்கேருந்து மேட்ச் நடக்கிற கிரவுண்டுக்கு தான் நாங்கள் போகணும்.
அங்க இருக்கிற சொன்னாங்க. செஞ்சாறு புத்தூர் பயலுக கொடூரமா.
இந்த கோயில் பேர் என்ன?
பெருமாள் காரணவரதராஜர பெருமாள் கோயில்.
பசங்கள்கிட்ட பேசி முடிச்சுட்டு நாங்களும் சாப்பிட போகலான்னு தான் வந்தோம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்தோடனே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு அவங்க வந்து அவங்க ஊர் அந்த பெருமாள் கோயிலில் வந்து அன்னதானம் தம்பி நீங்கள் வந்து சாப்பிட்டு போங்க பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. அதான் நாங்களும் எல்லோரும் பொறுமையாக சாப்பிட்டு மேட்ச் நடக்கிற கிரவுண்டுக்கு கிளம்பிட்டோம். மேட்ச் நடக்கிற கிரவுண்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் பக்கத்துலேயே எங்களுக்கு தங்குறதுக்கு வந்து இடமும் கொடுத்துருந்தாங்க. மேட்ச் நடக்கிற இடம் இதுதான் பார்த்துக்கோங்க. செட்டப்லாம் ஜம்முன்னு பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகலை. மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கே சாயந்தரம் ஒரு நைட்டே 7 PM ஆயிரும். நாங்களும் அதுக்கப்புறம் நைட்டு வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ரூமுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்க கிளம்பிட்டோம். ஏன்னா அன்றைக்கி நைட்டு எங்களுக்கு ரவுண்டு போடல. நைட்டு பார்த்திங்கன்னா அப்புறம் எங்களுக்கு ரவுண்டே போடல. நாங்களும் அப்புறம் ரெஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ஒரு கடைக்கு டீ குடிக்க தான் வந்திருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் ஒரு 12 PM இருக்கும். நாங்கள் ஆக்சுவலாக வந்து லீக் ரவுண்ட்ஸ்லாம் முடிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா குவார்ட்டர் ஃபைனல்ஸுக்கு நாங்கள் என்ட்ரு ஆயிருந்தோம். மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த மேட்ச் யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆலத்தங்கரை வர்சஸ் AVM Ramnad அந்த டீம் இருக்காங்க. இந்த மேட்ச் ஹைலைட்ஸ் மட்டும் தான் நான் போட்டிருப்பேன். ஃபுல் வீடியோ லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
வெரி குட்ரா ஏட்ரா வெரி குட்ரா. அதெல்லாம் கேட்கும், அவங்கள தானே கேட்கும்.
வெளியே சார், வெளியே.
கால் வலி.
ஏ வெரி குட்.
அந்த ஒரு பையனுக்கு அடிபட்டு ரைட்டாக. ஏய் விட்றாங்கடா, வெரி குட்.
ஏவிஎம் ராம்நாடு 24 வெற்றி புள்ளிகளையும் A to Z Kanyakumari 25 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஒரு புள்ளி முன்னிலையில் கன்னியாகுமரி அணி வெற்றி பெற்றது.
மேட்ச் முடிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அளத்தங்கரை டீம் கூட நின்று ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் மெம்பர்ஸ் வந்திருந்தாங்க. அவங்க கூட நின்று ஃபோட்டோ எடுத்து முடிச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செமிஃபைனல்ஸ் ரவுண்டு எங்களுக்கு வந்து போட்டுவிட்டாங்க. செகண்ட் செமிஃபைனல் யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா துரைசிங்கம் வெர்சஸ் சேசர் அளத்தங்கரை தாங்க. மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
கார்த்தி லூஸ் ஆடுறான்.
இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னாலே தெரியும் நம்ம பிளேயர்ஸ்லாம் ரொம்ப மோசமாக விளையாடிருப்பாங்க. ஸோ இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா செமிஃபைனல்ஸில் இந்த டோர்னமெண்ட்டில் நாங்கள் வந்து தோற்றுட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்களும் ப்ரேயர் பண்ண வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் டீமில் வந்து பெஸ்ட் ரைடரை கூப்பிட்டு நல்லா என்கரேஜ் பண்ணாங்க, சால்வெல்லாம் போட்டு.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை ஒன்றியம் செஞ்சேரி புத்தூர் கிராமம். இந்த கிராமத்தில் வந்து நாங்கள் வந்து ஏறக்குறைய ஒரு 33 ஆண்டுகளாக வந்து கபடி மேட்ச் வந்து நடத்திட்டு வர்றோம். எங்கள் மேட்ச்சு ஆரம்ப காலத்திலிருந்தே வந்து நாங்கள் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வைக்காமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டு டீமுகள்லாம், அதாவது வந்து ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே வந்து எங்கள் ஊருக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து விளையாடுவாங்க. நாங்கள் யாருக்குமே வந்து ஒரு பார்சியாலிட்டி பார்த்ததில்ல, பாரபட்சம் பார்த்ததில்ல. எல்லாரும் வந்து எங்கள் ஊருக்கு வந்து விளையாடணும். வளர்கிற விளையாட்டு வீரர்களுக்கு இந்த இது வந்து எப்பவுமே வந்து ஒரு ஊன்றுகோலாக இருக்கும் எங்கள் செஞ்சேரி புத்தூர் மண் கோவை மாவட்டத்தில். நன்றி, வணக்கம்.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
எங்களை இன்வைட் பண்ணதுக்கு செஞ்சேரி புத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அவங்களுக்கு ரொம்ப நன்றி. கமிட்டின்னா என்ன சொல்லணும்னா எங்களை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. தங்குறதுக்கு இடம் கொடுத்து நல்லா சாப்பாடு போட்டு பசி இல்லாமல் எங்களை பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் கிளப்பை பற்றி சொல்லணும்னா நாங்கள் யாரும் சாலிட் பிளேயர் கிடையாது. நாங்கள் இப்போ தான் வளர்ந்து வர பிளேயரு. எல்லா இடத்துலையும் கழிச்சு போட்டவங்க தான் அளத்தங்கரைக்கு வருவாங்க. அதுலேருந்து உருவாகி வர்றது தான் அளத்தங்கரைங்கிறது ஒரு டீமு. அந்த டீம்லேருந்து இப்போ தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வரோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், நாங்கள் நல்லா விளாடுவோம். எங்களை உருவாக்குறது எங்கள் ரவி அண்ணன் தான். ரவி அண்ணன், தாமோதரன், ராஜதரன், எங்களுக்கு 3 கோச் இருக்காங்க. அவங்களுக்கு தான் அந்த இடத்துல நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லிக்கணும்.
அப்புறம் நாங்கள் காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சிருவோம். 4 டு காலையில் 8 மணி வரைக்கும் எங்களுக்கு ப்ராக்டிஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கூல் பசங்க ஸ்கூல் போவாங்க, காலேஜ் பசங்க காலேஜ் போவாங்க. கொஞ்சம் இன்ஜுரி ஆனவங்க ரெஸ்ட் எடுப்பாங்க. சாயந்தரம் அதே மாதிரி 4 மணிக்கு ஆரம்பித்து 7:30 வரைக்கும் முடித்து அரை மணி நேரம் நாங்கள் ஒரு கோயில்
ஃபுட்டெல்லாம் எப்படி கொடுப்பாங்க உங்களுக்கு?
ஃபுட்டெல்லாம் நாங்களே சமைச்சு தான் நாங்கள் சாப்பிட்றோம். எங்கள் காசு போட்டு நாங்கள் சமைச்சு நாங்கள் சாப்பிட்றோம். எங்களுக்குன்னு ஒரு கேன்டீன் இருக்குது, நாங்களே சமைச்சு நாங்களே சாப்பிட்றோம். நல்லா தான் இருக்கும். அங்கே இருக்கிற யாருமே ஒரே ஊரை சேர்ந்தவங்க இல்லை, கன்னியாகுமரி சேர்ந்தவங்களும் இருக்காங்க, மற்ற டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்களும் இருக்காங்க.
கன்னியாகுமரி சேர்ந்தவங்க நல்லா.
ஆனால் அதிகமாக வெளியூர் பசங்க தான் இருப்பாங்க. எங்களுக்குள்ளே எந்த வேறுபாடுமே இருக்காது. இப்போ வேறு டீம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கேஸ்ட் இருக்கும், அந்த ஊருக்காரன் இந்த ஊருக்காரன் இருக்கும். ஆனால் நாங்கள் எல்லாமே வெளியூர் தான். ஆனால் எங்களுக்குள்ளே எந்த வேறுபாடும் இருக்காது, சண்டையும் வராது. நாங்கள் நல்லா ஒற்றுமையாக தான் இருப்போம்.
இந்த கிளப்ல நீங்க விளையாடுறீங்க?
நாங்கள் கிளப்புக்கு விளாடுவோம், அப்புறம் எங்கள் சொந்த டீமுக்கு விளாடுவோம். வேறு எந்த டீமுக்கும் விளாட மாட்டோம், விளாடவும் கூடாது.
உங்க ஊரோட சொந்த டீம், உங்க ஊரோட சொந்த டீம் ஆடுறீங்க.
சொந்த டீமுக்கு விளாடலாம், எங்கள் கிளப்பு டீமுக்கு இதுக்கு மட்டும்தான் விளாடணும்.
அப்புறம் ஏ டு இருக்கு. வேற ஆஃபர் வந்து இதுக்கு சேர்த்து வந்து ஆட மாட்டீங்க.
ஆஹா, விளாட மாட்டோம், விளாடலாம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
எங்களை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கமிட்டிக்கு.